நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளன. ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவதால் மின் கட்டண குறைப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. எனவே டிசம்பர் பத்தாம் தேதிக்கு முன்னர் கட்டாயம் அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் அண்மையில் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த கோரிக்கைக்கு மின்சார சபையின் பணிப்பாளர் சபை அங்கீகாரம் வழங்கவில்லை என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Lanka T ten super league cricket தொடர் இன்றைய தினம் ஆரம்பமாக உள்ளது. இதன்படி இன்றைய தினம் மூன்று போட்டிகள் இடம்பெறவுள்ளன. எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் நடைபெறவுள்ள தொடரில் Jaffna Titans, Nuwara Eliya Kings, Kandy Bolts, Galle Marvels, Colombo Jaguar, Hambantota Bangla Tigers ஆகிய அணிகள் பங்கேற்க உள்ளன. தொடரில் அனைத்து போட்டிகளும் பள்ளிகள சர்வதேச cricket மைதானத்தில் இடம்பெறவுள்ளன. ஜாஃப்னா டைட்டன்ஸ் மற்றும் ஹம்பாந்தோட்டை பங்களா டைகர்ஸ் ஆகிய அணிகள் மோதிக்கொள்ளும் முதலாவது போட்டி இன்று பிற்பகல் நான்கு மணியளவில் ஆரம்பமாக உள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி இரண்டு தசம் ஒன்று ஒன்பது அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தை இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்று எட்டு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பெருந்தோட்டங்களில் தனி வீட்டு திட்டங்களுக்கு பதிலாக மாடி வீட்டு திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பில் பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு அவதானம் செலுத்தியுள்ளது. பெருந்தோட்ட பகுதிகளில் காணப்படும் தேயிலை நிலங்களை பாதுகாத்துக் கொண்டு பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகளை வழங்கும் நோக்குடன் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவ் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறிப்பாக வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட குடியிருப்புகளில் இரண்டு மாடிகளை கொண்ட இந்த வீடுகளை அமைப்பது தொடர்பில் ஆராயப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்தும் முழுமையாக பெருந்தோட்டங்களுக்குள் வைத்திருப்பதா அல்லது அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி கிராமங்களாக அவர்களை குடியமர்த்துவதா என்பன தொடர்பிலும் கலந்துரையாடப்படுவதாக பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் ஜனாதிபதி யூன் சுக் ஏல் தலைமையிலான மக்கள் அதிகார கட்சி ஆட்சி நடைபெறுகின்றது. கடந்த வாரம் தென்கொரியாவில் ராணுவ அவசர நிலை பிரகடனத்தை ஜனாதிபதி யூன் சுக் ஏல் அறிவித்தார். அவரது இந்த முடிவுக்கு ஆளுங்கட்சியிலேயே கடும் எதிர்ப்பு கிளம்பின. இதனையடுத்து அவசர நிலை கைவிடப்பட்டது. எனினும் அவசர நிலை செயற்படுத்தியதற்காக ஜனாதிபதி பதவி விலக கோரி நாடு முழுவதும் மக்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதனால் நாட்டு மக்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார். எனினும் அவருக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மற்றும் ஒரு பக்கம் அவசர நிலை பரிந்துரை செய்ததற்காக அவர் மீது விசாரணை நடத்த அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் சு யூன் சுக் ஏல் தப்பி செல்ல முடியாமல் இருக்க வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய அவருக்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளது. அடுத்த வருடத்துக்கு தேவையான மருந்து கொள்வனவு இவ்வருடத்தின் மூன்றாம் காலாண்டுக்குள் நிறைவு பெற்றிருப்பது அவசியம். எனினும் சுகாதார அமைச்சு இது குறித்து ஆர்வம் செலுத்தாமையினால் அடுத்த வருடம் பொதுமக்கள் கடுமையான மருந்து தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படலாம் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமையாளர்களுக்கான சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் நிபுணர் சமல் சஞ்சீவ எச்சரித்துள்ளார். மருந்து தட்டுப்பாடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வாதுவ பொதுப்பட்டியவில் வீடொன்று தீயினால் முற்றாக எரிந்துள்ளதாக வாதுவ போலீசார் தெரிவிக்கின்றனர். வாதுவ பொதுப்பிட்டிய கரகடக வீதியில் உள்ள வீடொன்று இவ்வாறு தீக்கரையாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பக்கத்து வீட்டுக்கு தீ பரவியதை அடுத்து அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் குழு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாதுவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேர்தல் நடவடிக்கைக்காக வவுனியாவுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் என்பவற்றின் செலவினத்துக்காக வவுனியா மாவட்ட செயலகத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது ஒரு கட்டமாக வவுனியா மாவட்ட தேர்தல் திணைக்கள பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் பிரிட்டன் தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைகளுக்கான முதல்நிலை செயலாளர் ஹென்றி டொனைடிடம் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற சந்திப்பின் போது ஆளுநர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வடக்கு மாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் அறிவது எனது பயணத்தின் நோக்கம். பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் என்பன தொடர்பில் அவசியமான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தான் வலுவாக நம்புவதாக தெரிவித்துள்ள நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தாம் பெரும்பான்மை ஆணையை பெற்றிருப்பதை காரணம் காட்டி தன்னிச்சையாக தன்னிச்சையாக செயற்பட மாட்டோம் என சகல தரப்பினரதும் ஆலோசனைகளை பெற்று முன்னுவருவோம் எனவும் குறிப்பிட்டார். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு சர்வஜன நீதி அமைப்பினால் நேற்றைய தினம் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் பங்கேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். யாயில பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக ஜாயில போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நுவரெலியா வலப்பனை பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குறித்த விற்பனை நிலையத்தில் பணிபுரியும் சக பணியாளருடன் ஒன்றாக இணைந்து மதுபானம் அருந்தியுள்ள நிலையில் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது சந்தேக நபரான சக பணியாளர் உயிரிழந்தவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். இதனையடுத்து காயமடைந்தவர் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான சக பணியாளர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணையை யாயில போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். சிரிய கிளர்ச்சிக்கு பின் அங்கிருந்து முதல் கட்டமாக எழுபத்தி ஐந்து இந்தியர்கள் பத்திரமாக நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளனர். சிரிய தலைநகர் டமஸ்கஸ் மற்றும் லெபனான் தலைநகர் பெய்ரூட் நகரங்களில் இயங்கி வரும் இந்திய துணை தூதரகத்தின் முயற்சிகள் மூலம் எழுபத்தி ஐந்து இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களில் நாற்பத்தி நான்கு பேர் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். மீட்கப்பட்ட இந்தியர்கள் பத்திரமாக லெபனான் அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் அங்கிருந்து விமானம் மூலம் இந்தியாவுக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
அண்மையில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் தமது பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதம் தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் அண்மை காலமாக ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையால் இரண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக அதன் தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங்கராஜி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, சேதங்கள் தொடர்பான மதிப்பீடுகள் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளன. விவசாயிகள் தங்கள் விண்ணப்ப படிவத்தை பெற்ற நாளிலிருந்து ஒரு வாரத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். பேரழிவுகளால் விவசாயிகளின் நிலங்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் மொத்தம் ஒரு பில்லியன் நிதியை ஒதுக்கியுள்ளது என்றார். சிவனொளி பாதமலைக்கு யாத்திரை செல்லும் பக்தர்கள் பிளாஸ்டிக் பொருட்கள் அப்பகுதிக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம் என மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இவ்வாறு சுற்றுச்சூழல் அதிகார சபை மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சிவனொளி பாத மலைக்கு யாத்திரைக்கு வரும்போது தங்களால் அதிகமான குப்பைகள் சேரும் சந்தர்ப்பத்தில் அதை தங்களுடனே எடுத்து செல்லுமாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் சிவனொளி பாதமலைக்கு யாத்திரை செல்லும் முக்கிய நுழைவாய்களில் பாதை மற்றும் ரத்னபுரி வழியாக இரண்டு பாதைகளில் உள்ளூராட்சி அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தில் நடத்தும் குப்பை சேகரிப்பு மையங்களில் ஒப்படைக்குமாறு அனைத்து பக்தர்களிடமும் மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை யாத்ரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. புத்தக வெளியீட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள பதினெட்டு சதவீத VAT வரியை விரைவில் நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான யோசனையை அடுத்த வார வரவு செலவு திட்டத்தில் பரிந்துரைப்பதற்காக ஜனாதிபதி உறுதி அளித்திருப்பதாக சங்கத்தின் செயலாளர் தினேஷ் குலதுங்கா தெரிவித்தார். புதிய அரசாங்கம் வந்து ஒரு சில வாரங்களே ஆகியுள்ளன. அந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையை வென்றெடுக்க போவதில்லை. மிக தெளிவாக கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சிக்கு வந்த ஜனாதிபதி அடுத்த வரவு செலவு திட்டத்தில் இது பற்றி பேசுவோம் என்றார். அடுத்த பட்ஜெட்டுக்கு நேரம் இருக்கிறது. எனவே நாமும் முன்கூட்டியே சொல்கின்றோம். அறுபது மில்லியனுக்கும் அதிகமான ஆண்டு வருவாய் உள்ளவர்கள் VAT செலுத்த வேண்டும். அதற்கு தகுதியானவர்கள் அவர்களே. புத்தக வெளியீடு மற்றும் அச்சுத்துறையில் இப்படிப்பட்டவர்கள் குறைவு. அவர்கள் உரிமை கோர முடியாது. எங்களால் கிளைம் செய்ய முடியாவிட்டாலும் அனைத்தும் செயற்ப செலுத்தப்பட்டு விட்டது என்றார். VAT காரணமாக விலை அதிகரிப்பால் புத்தகங்களின் விற்பனை முப்பது வீதத்தால் குறைந்துள்ளதாக தினேஷ் குலதுங்கா சுட்டிக்காட்டியுள்ளார். நீர்மின் உற்பத்தி நிலையங்களுடன் தொடர்புடைய நீர்த்தேக்கங்களில் நீர் அதிகபட்ச மட்டத்தில் இருக்கும் நிலையிலேயே தனியார் அனல் மின் நிலையங்களிடமிருந்து மின்சாரம் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொருளியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாருடைய நலனுக்காக இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்பது ஆராயப்பட வேண்டும் என அச்சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார வலியுறுத்தியுள்ளார்.
சமீபத்தில் நாங்கள் அதிக மழையை பெற்றோம். அதிக மழை பெய்தது. எங்களால் நீர்மின் உற்பத்தி நிலையங்களுடன் தொடர்புடைய நீர்த்தேக்கங்கள் முழுமையாக நிரம்பியுள்ளன. மேலும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திற்கு போதுமான நிலக்கரி கொண்டு வரப்பட்ட நிலக்கரி இருப்பு உள்ளது. ஆனால் கடந்த வார மின்சார சபையின் தரவு நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மூன்றில் இரண்டு பங்கு இயங்குவதாக காட்டுகின்றது. அந்த இயந்திரங்களில் ஒன்று அதிகபட்ச திறனில் இயங்காமல் குறைந்த திறனில் இயங்குகின்றது. அதன்படி தனியார் அனல் மின் நிலையங்களில் இருந்து மின்சாரம் கொள்வனவு செய்யப்படுகின்றது. அகிங்கல போலீஸ் பிரிவில் கடலில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பிரஜையொருவரும் பெண்ணொருவரும் அலையில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தனர். இவ்வனர்த்தம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றதுடன் சம்பவ இடத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உயிர்காப்பு உத்தியோகத்தர்கள் வெளிநாட்டு தம்பதியை மீட்டு உடனடியாக சிகிச்சை அளித்துள்ளனர். உயிர் தப்பிய வெளிநாட்டவர்கள் இருபத்தி ஒன்பது வயதான ருமேனிய பிரஜை எனவும் பெண் முப்பது வயதான சீன பிரஜை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பினர் பயங்கரவாத தடை சட்டம் உள்ளிட்ட ஒழுங்குமுறை சட்டங்களை உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் வடக்கு தெற்கு சகோதரத்துவம் எனும் அமைப்பினால் நாட்டில் நிலவும் மனித உரிமைகள் சார் கரிசனைகளை வெளிப்படுத்தி கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாத்தளை லாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லக்கேகல பிரதேசத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக லக்கலை போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் மாத்தளை லக்கேகல பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான கணவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லக்கலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.